தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், கடந்த நாட்கள்ல மழை சரியா வராத மாவட்டத்துக்கும் மழை உறுதியா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மழை வர தொடங்கியிருக்கு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். இனிமே தான் நம்ம பயங்கரமான மழையெல்லாம் பார்க்க போறோம். எந்த தேதியில எந்த நாட்கள்ல இந்த மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, கடலோர மாவட்டங்கள் டெல்டாவில் கூட மழை வந்தாச்சு. இன்றைக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்துல இன்றைய நாட்கள்ல மழை வாய்ப்புகள் இருக்குமான்லாம் கேட்குறீங்க. நேற்றைக்கு வந்து பகல் நேரங்களுக்கு அப்புறம் நல்ல ஒரு வான மேகமூட்டத்துடன் கூடிய சில இடங்கள்ல மிதமான மழை பொழிவுகள் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. பரவலான மழை பொழிவெல்லாம் அடுத்த வரக்கூடிய மே 3வது வாரத்துல கனமழையினுடைய தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். முதற்கட்டமாக நமக்கு கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே ஒரு பக்கம் ஒரு மிதமான மழையா இருந்தாலும், இன்னொரு புறத்துல மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே வெளுத்து வாங்கும். இந்த மிக கனமழைன்னுலாம் இருக்கு. அதெல்லாம் எந்தெந்த மாவட்டத்துல பதிவாகும், எங்கெல்லாம் ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல ஒரு மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரிங்க, உள் மாவட்டங்கள் தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ஈரோடு பக்கம், திருப்பூர் பக்கம்லாம் மழை வருமாங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன்னா இங்கெல்லாம் ஒரே வெயிலா தான் இருக்கு, பெருசா எதுவும் மழை வரல அப்படின்னு சில பேர் வந்து போட்டிருந்தீங்க. கவலையே பட தேவையில்ல. உள் மாவட்டங்கள் எல்லாமே கனமழை வாய்ப்பு இருக்கு. என்னதான் ஒரு சில இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் காணப்பட்டாலுமே கூட மழை தீவிரம் அதிகரிக்கும். மழை வந்திருக்கு. ஏன்னா ஈரோடு மாவட்டங்கள்ல நிறைய பேர் மழை வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பகுதியான மழை பொழிவெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா அந்த மழை போதாது அப்படின்னு சொன்னதுனால வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. வரக்கூடிய மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள உள் மாவட்டங்கள்ல எல்லா இடங்களுக்கும் கடுமையான மழை இருக்கும். அப்போ மே 13 வரைக்கும் மழையே வராதாங்க அப்படின்னா கண்டிப்பா மழை வரும். அது வந்து மாவட்டம் முழுவதும் இல்லாம சில இடங்கள்ல லேசான மழை, சில இடங்கள்ல மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையாக பகுதி பகுதியாக இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில சில நேரங்கள்ல வெயில் காணப்படும், சில நேரங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல பகல் நேரங்கள்ல வெப்பம் குறைஞ்சிருக்கு. கடந்த 2 வாரத்தை நம்ம ஒப்பிடும்போது இப்ப நிறைய மாவட்டங்கள்ல கணிசமா அந்த பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. இனிமேதான் நமக்கு மழை பொழிவுகளும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். படிப்படியாக தீவிரம் அடைஞ்சிருக்கு. நேற்றைக்கு வந்து மயிலாடுதுறை மாவட்டங்கள்ல நமக்கு 7 சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா மயிலாடுதுறை, கடலூர் போன்ற மாவட்டங்கள் கூட மழை பெய்ய தொடங்கியாச்சு. இந்த டெல்டா மாவட்டங்கள் தான் மழை வரல, ரொம்ப நாள் ஆச்சு மழையை பார்த்துன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு கூட இப்போ மழை பாருங்க வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தாங்க. இனிமே வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நமக்கு தீவிரமாக இருக்கும். எல்லாருமே நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. விட்டு விட்டு கனமழை வந்து தீவிரமாயிட்டே இருக்கும். இனிமே தினமும் மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையும் தினமும் மழை வர வாய்ப்பு இருக்கு.
காலை மற்றும் பகல்ல மழை எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் வந்து பகல் நேரங்கள்ல வெயில் பயங்கரமா இருக்கு, மழையே வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் வந்து மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்கள். சில மாவட்டத்துல நள்ளிரவு மற்றும் அதிகாலையில கூட மழை கிடைச்சிருக்கு. ஏன்னா மாலை நேரங்களிலேயே நிறைய பேர் வந்து மழை வந்து எதிர்பார்க்குறீங்க. ஆனா நீங்க தூங்கும்போது இரவு மற்றும் நள்ளிரவுல மழை வந்து பதிவாகிட்டு போகுது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல, அதுவும் நம்ம அதிகாலை நேரங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையில நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. ஆமா ப்ரோ, நேற்று மாலை நேரங்கள்ல மழை இல்லை, அதுக்கப்புறம் இரவு நேரங்கள்ல மழை வந்துச்சு, அதிகாலை 1 மணிக்கெல்லாம் எங்களுக்கு மழை வந்துச்சு அப்படிலாம் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாமே நம்ம பார்க்கிறோம். நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டுமே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். வரக்கூடிய நாட்கள்ல எங்கெங்கெல்லாம் மழை பெய்யலையோ அங்கேயும் கனமழை வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இனிமே நமக்கு மழை பெய்யாத பகுதிகள் தான் முதலிடம். அதுக்கப்புறம் தான் மழை பெய்த பகுதியெல்லாம் அடுத்தபட்சம். மழை பெய்யாத பகுதிக்கு தான் இனிமே முதல்ல மழை வரப்போகுது. எச்சரிக்கையா இருங்க. சில பகுதிகள் எல்லா இடத்துலயுமே காற்று வீசுமா அப்படின்னா எல்லா இடத்துலயும் காற்றுடன் கூடிய கனமழைலாம் வராது. சில இடத்துல மழை மட்டும் பதிவாகும். சில இடத்துல காற்றுடன் கூடிய மழை பொழிவையும் பார்க்க முடியும். ஆலங்கட்டி மழையில நமக்கு மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள மறுபடியும் ஒரு ஆலங்கட்டி மழை பொழிவுகள்லாம் உள் மாவட்டத்துல ரொம்பவே தீவிரமா இருக்க போகுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. டெய்லி நமக்கு வந்து தினமும் மழை பொழியெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இந்த வங்கக்கடல்ல ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஏதாவது உருவாகுமா, புயல் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கேள்விகள்ல நம்ம பார்த்திருந்தோம். புயல் வாய்ப்புகள், இப்ப புயல் உருவாச்சுன்னா என்ன பேர் வைப்பாங்க, தமிழ்நாட்டை நோக்கி தான் அந்த புயல்லாம் வருமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. புயல் பொறுத்த வரைக்கும் உருவானாலுமே கூட, அது ஒரு அதிதீவிர புயலாக உருவானாலுமே கூட தமிழ்நாட்டிற்கு பெருமளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் உருவானாலுமே கூட நம்ம காற்றுடைய திசை நமக்கு ஒண்ணு இருக்கு. அதுவும் இல்லாம நமக்கு வடகிழக்கு பருவமழையும் இது கிடையாது. காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும். மழை பொழிவு தமிழ்நாட்டுல வந்து வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ச்சியாக இருக்கும். ஆனா புயல் காற்றுலாம் எதிர்பார்க்க முடியாது. 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர்ல காற்று வந்து வீசுமா, அதாவது வர்தா புயல் போலலாம் இந்த மே மாதத்துல புயல் வருமான்னு கேக்குறீங்க. வர்தா புயல், கஜா புயல் அந்த மாதிரிக்கான புயல்லாம் இப்போதைக்கு எதுவும் வாய்ப்பு இல்லை. மழை மட்டும்தான். அது ஒரு கனமழையா தான் இருக்கும். மிதமானதுல இருந்து கனமழை தான். பெரும்பாலும் 5 சென்டிமீட்டர் மழை வந்து அதிகபட்சமா கிடைக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சியில ஒரு 10 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமா கிடைக்க வாய்ப்பு இருக்குமே தவிர, மற்றபடி நீங்க எதிர்பார்க்கிற அளவு 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் வரலாறு காணாத கனமழைக்கெல்லாம் தற்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. சரி, அப்ப எங்கெல்லாம் நமக்கு இந்த மிக கனமழை வரப்போகுது? இந்த மே 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ள மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள், மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்க போகுது. உறுதியா சொல்லலாம் 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை வரும் தென் மாவட்டத்துல. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் மக்களே உங்களுக்கு தான் முக்கியமா சொல்லிட்டு இருக்கோம். இந்த பொள்ளாச்சி பக்கம்லாம் சரியா மழை வரலன்னு வேற கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்கீங்க. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு பக்கம்லாம் மழை வரணும்னு. கண்டிப்பா மழை உண்டு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லா மாவட்டத்திலயும் மழை தீவிரமாயிட்டே இருக்கு. ஒரு நாள் போதும் உங்களுக்கு வந்து மழை வந்து வரதுல ஒரு நாள் போதும். ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெய்தாலே அதுவே அதிக மழையாக இருக்கும்.
அதனால ஒரே நாள்ல நிறைய மாவட்டங்கள்ல நம்ம கடந்த வருஷத்துல தென்மேற்கு பருவமழையெல்லாம் பார்த்திருக்கோம். கோயம்புத்தூர்ல எந்த அளவிற்கு மழை தீவிரமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட தேவையில்ல. பெய்யக்கூடிய சரியான மழை பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையில நமக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு கிடைக்கும். இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருந்தாலும் பருவமழை தொடங்கி தீவிரமாகும் போது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள் நம்ம பேசிதான் ஆகணும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்திலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. காற்றுடன் கூடிய மழையும் எதிர்பார்க்கலாம். படிப்படியாக நமக்கு மழை அதிகரிக்கும். அடுத்த வாரத்துல குற்றாலத்துல நிறைய நீர்வரத்து அதிகரிக்க போது. கேரளாவுல வந்து சில இடங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இன்னும் சில இடங்கள்ல எங்களுக்கு சரியா மழை வரல அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. இன்னும் பருவமழையினுடைய தீவிரம் இன்னும் அதிகரிக்கல. ஆனா நிச்சயமா கேரளா, கர்நாடகா போன்ற பகுதிகளிலும் பலத்த மழை பொழிவுகள் உறுதியா பதிவாகிறோம். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் இருக்கோ அதே அளவிற்கு மழை பொழிவும் எதிர்பாருங்க. எல்லாருமே நீங்க லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதோ ஒரு சில பேர் மட்டும்தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க. ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் நீங்க கடைசி வரைக்கும் கேட்டா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழைன்னு தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் 1 நிமிஷம் 2 நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க கமெண்ட் போட்டு போயிடுறீங்க. அப்படி பண்ணாதீங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள், ராமநாதபுரத்துல கூட மழை பெய்ய தொடங்கியாச்சு. அதுல குறிப்பா தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முதுகுளத்தூர் இந்த இடங்கள், அப்புறம் சிவகங்கை மாவட்டத்திலும் விட்டு விட்டு சில இடங்கள்ல பரவலான மழை பொழிவுகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். மேகக்கூட்டங்கள் நிறைய மாவட்டங்கள்ல பார்க்க முடியுது. முன்னெல்லாம் பகல் நேரங்கள்ல மேகக்கூட்டமே பார்க்க முடியாது. இப்பெல்லாம் நிறைய மாவட்டங்கள்ல மேகக்கூட்டங்களை பார்க்க முடியுது. சில மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்து கொண்டிருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.